Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து லெஹெங்காக்குள்ள டாப்பு எக்ஸல் சைஸ் தான், பட் வந்து எனக்கு தேவையான அளவோட ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ இது எப்படி நம்ம ஃபிட் பண்ணலாம், எப்படி ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணலாம் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து இதோடைய ஃப்ரண்ட் போர்ஷன், இது வந்து இதோடைய பேக் போர்ஷன். பேக்குக்கு இந்த மாதிரி ரோப் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ரோப்பை கட் பண்ணிவிட்டு 3 லூப் மாதிரி ரெண்டு சைடும் கொடுத்து இந்த ரோப்பை ஃபிட் பண்ண போகிறோம். அப்படின்னா இப்படி டைட் ஆக்கச்சில் எல்லா கரெக்டாக ஷேப்பாக நம்மளுக்கு டைட் ஆகும். இப்படி டைட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப நம்மளுக்கு இந்த பக்கம் ஃபிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இதுக்குள்ள ஸ்லீவ்ஸ் வந்து இந்த மாதிரி உள்ள ஷார்ட் ஸ்லீவ்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு நம்ம இதுலேருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சு அட்டாச் பண்ணலாம். பாருங்க, ஸ்லீவ்ஸ் இதுலேருந்து நம்ம எடுத்துட்டோம். எடுத்துட்டு நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம். ஏன்னா உள்ளே வச்சிருக்க ஸ்லீவ்ஸ் வந்து சில நேரம் ஷேப்பில் இருக்காது. ஸோ நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம அப்படி கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் இந்த ரெண்டு பக்கமும் ரோப் இருந்துச்சு பாருங்கள். இந்த ரோப்பை எடுத்து நான் கட் பண்ணிவிட்டு இது வந்து எத்தனை இன்ச், ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்குள்ளே அந்த மாதிரி 6 சின்ன பட்டி இதுக்குள்ளே இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தான் நம்ம இந்த சைடு இப்படி வைக்க போகிறோம். பாருங்கள், இப்படி சைடு இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இது வந்து நம்ம இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே கொடுத்தாச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு சைடு, 3 இந்த சைடு, 3 இந்த சைடு வைக்கிறதுக்கு. இது என்னென்னா ரொம்ப நல்ல ஷேப்பில் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சைடு வந்து மேலேருந்து நான் இந்த கோட்டில் இது பண்ண போகிறேன். 9 இன்ச்சில் ஒன்று மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு அதை விட்டுட்டு ஒரு 2 இன்ச் கழித்து 11 இன்ச், அதுக்கு பிறகு 13 இன்ச். ஏற்கனவே இருந்தது அந்த இடத்துல தான் 13 இன்ச்சில் ஒன்று. ஸோ அதே மாதிரி இந்த சைடுமே 9 இன்ச், அப்புறம் 11, அதுக்கு பிறகு 13 இன்ச். இது கரெக்டாக அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு இப்படி இதை உள்ள உள்ள அந்த சைடு துணியில் பற்றாமல் இதை இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். 3 இந்த சைடு, 3 இந்த சைடு வச்சு ஸ்டிச் பண்ணலாம். பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு சைடு இப்படி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, இதை கரெக்டாக இந்த மாதிரி இப்படி ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு டாட் கொடுக்குற மாதிரி கரெக்டாக இப்படி டாட் கொடுக்கணும். அப்போ இதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டிச் வந்தோடனே இது ஃபினிஷிங்காக இப்படி வந்துடும். நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கும் அது கொஞ்சம் யூஸாக இருக்கும். இந்த மாதிரி இதை இது கரெக்டாக இது இப்படி வச்சுட்டு இதுக்கு மேலே இப்படி ஸ்டிச் வரணும்.
பாருங்க, இப்படி பாருங்க, இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வந்துட்டு இதுக்குள்ளே ரோப் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இந்த சைடும் ஸ்டிச் பண்ணலாம். இந்த சைடு ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணலாம். ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணதுக்கு கரெக்டாக இதுக்குள்ளே சென்டர் எடுத்துகிட்டு இப்படி சென்டரில் வச்சு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டிச் பண்ணதுக்கு இப்படி உள்பக்கமாக வச்சுட்டு இதுக்கு மேலே ஸ்டிச் போட்டுடலாம். ஏற்கனவே இந்த ஸ்லீவ்ஸில் வந்து பைப்பிங்லாம் பண்ணியிருக்கு, அதனால் இது இப்படி வச்சுட்டு கரெக்டாக இதுக்கு மேலே பாருங்க, இந்த உள்ள உள்ள துணியெல்லாம் கரெக்டாக அப்படி நகட்டிட்டு பாருங்கள், இப்படி ஸ்டிச் பண்ணச்சுல என்னன்னா இப்படி பர்ஃபெக்டாக இந்த மாதிரி வந்துடும். இதை ஃபுல்லாக ரவுண்டாக அப்படி ஸ்டிச் பண்ணிடலாம். இது ஏற்கனவே இப்படி சைடு ஜாயின் பண்ணியிருக்க ஸ்லீவ்ஸ்ன உடனே நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாகவே தைக்கணும். இல்லைன்னா துணி இந்த ஸ்லீவ்ஸ் வந்து இதுக்குள்ளே அப்படி மாட்டிக்கிடும். அதனால் இந்த மாதிரி பாருங்கள், ரெண்டு சைடு இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போது இதை திருப்பிக்கிட்டு நம்மளுக்கு எவ்வளவு ஆம் ஹோல் தேவையோ அதே மாதிரி எவ்வளோ நம்மளுக்கு இந்த உடம்பு செஸ்ட் போர்ஷன்லாம் தேவையோ அதை மெஷர் பண்ணிக்கிட்டு இப்படி கரெக்டாக அப்படி ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கு பிறகு பெருத்த இதுக்கு வந்து நம்ம அந்த லூப்பு போடலாம். அப்போ என்னென்னா இந்த ட்ரெஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். எடுத்துட்டு இது எவ்வளோ தேவை, இங்கெல்லாம் எவ்வளோ தேவைன்னு மெஷர் பண்ணிவிட்டு சுற்றி இப்படி தச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்லீவ்ஸ் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்குலாம் வச்சு சுற்றி இப்படி ஸ்டிச் பண்ணியாச்சு. சைடு ரெண்டு சைடையும் பாருங்கள், இப்போ இப்படி இருக்குது. ரொம்ப பெரிய சைஸாக இருந்துச்சு, இப்போ பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போது இந்த ரெண்டு ரோப்பையும் இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணிட்டேன். இது இதில் தான் இருந்துச்சு, இதுலேருந்து கட் பண்ணதை எடுத்தது. இப்போ இதை நம்ம வந்து இதுக்குள்ளே இப்படி இது பண்ணிடலாம். ஜஸ்ட் டை பண்ணதுக்கு பார்க்க நல்லாயிருக்கும். அப்படி ஒன்று இந்த சைடு, ஒன்று இங்கே. அப்புறம் இது அதே மாதிரி இந்த சைடுக்குள்ள ரோப்பை இந்த சைடு ஃபஸ்ட்டு. இதெல்லாம் நல்லா ஷேப்பாக ஃபிட்டாக வச்சுனா நல்லாயிருக்கும். இது இந்த ஹேங்கிங் இருக்கிறதுனால கொஞ்சம் உள்ளே போகிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ரோப்பை போட்டாச்சு. இது இப்போ நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு இந்த மாதிரி டைட்டாக்கி போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது இவ்வளோ டிஸ்டன்ஸில் இல்லாட்டி இது கொஞ்சம் கிட்டனாலும் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது பர்ஃபெக்டாக நல்லாவே வந்துட்டு. இது மாதிரி நிறைய இது வந்து ஜஸ்ட் ஆல்ட்ரேஷன் வீடியோ தான். நம்ம ஒரு பெரிய சைஸ்க்குள்ளே ஒரு டாப் இருந்து அதை ஆல்டர் பண்ணி நம்ம எப்படி சின்ன சைஸாக நம்ம தேவையான சைஸ்க்கு நம்ம எப்படி கொண்டுட்டு வரலாம், அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் இது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே லைக் பண்ணுங்கள். Sew with Sweety சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சேனலுக்குள்ளே கிளிக் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ளவுஸ் டிசைன்ஸ், அதே மாதிரி நெக்கு, அது மாதிரி நிறைய சுடிதார், ஃப்ராக்கு, குட்டி பிள்ளைகளுக்குள்ள ஃப்ராக்கு, பட்டு பாவாடை, இந்த மாதிரி நிறைய ஸ்டிச்சிங் டியூட்டோரியல்ஸ்க்குள்ள வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you.